உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தப்பித்தவறி கூட இந்த பொருட்களை யாருக்கும் கொடுத்து விடாதீர்கள். அது என்ன பொருள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுக்கு நம்ம செய்யக்கூடிய சில சின்ன சின்ன விஷயங்கள் கூட காரணமாக அமையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம எப்பொழுதுமே பாத்தீங்க அப்படின்னா வாஸ்து ரீதியாக எல்லா விஷயங்களையும் சரியா பண்ணினோம் அப்படின்னா நமக்கான பிரச்சனைகள் அப்படின்றது இருக்காது. வாஸ்துவை நம்ம மீறி சில விஷயங்கள் பண்ணும்போது அது அதனுடைய விளைவை நமக்கு வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில வாஸ்து ரீதியாக சில பொருட்களை நம்ம யாருக்குமே வந்து கொடுக்க கூடாது, அதாவது பகிரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த பொருட்கள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா படிக்கிறதுக்காக சில பொண்ணுங்க ஹாஸ்டல்ல தங்கியிருப்பாங்க, வேலைக்கு போறதுக்காக ஹாஸ்டல்ல தங்கியிருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒருத்தவங்களுடைய ட்ரெஸ்ஸை ஒருத்தவங்க மாத்தி மாத்தி போட்டுட்டு போற மாதிரி இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி நீங்க ஒருத்தவங்க பயன்படுத்தின ஆடைகளை நீங்க பகிர்ந்துக்கிறது அப்படின்றது அன்புடைய அடையாளமாக இருந்தாலும் அது வந்து எதிர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால எப்பொழுதுமே அடுத்தவங்க பயன்படுத்தின ட்ரெஸ், அது புதுசோ பழசோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்க பயன்படுத்துறதை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் செப்பலையுமே சில பேர் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. முக்கியமாக ஆடைகளுக்கு அடுத்தபடியாக நீங்க செப்பல்களை வந்து நிச்சயமாக பகிர்ந்துக்க கூடாது. ஏன் அப்படின்னா ஒருத்தவங்களுடைய பாதத்துல சனி பகவான் குடியிருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால ஒருத்தவங்க பயன்படுத்தின அந்த செப்பல்களை, காலணிகளை இன்னொருத்தவங்க பயன்படுத்தும் போது சனீஸ்வர பகவானுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால கண்டிப்பாக இதையும் தவிர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக எல்லாருமே பகிரக்கூடிய ஒரு எளிமையான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேனா. எங்கேயாவது நம்ம போவோம், அந்த டைம்ல பேனா இருக்காது, பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட வாங்குவோம். சில நேரத்துல அதை மறந்துட்டு நம்ம வந்துருவோம். இப்ப சட்டுன்னு பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கடனா வாங்குறதுக்காக வாங்குவோம் இல்லைங்களா, அதுவே மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா பேனாவுக்கும் அந்த நபருடைய அதிர்ஷ்டத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பானது இருக்கு. பேனாக்கள்ல கூட அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னு வாஸ்து ரீதியாக சொல்லப்படுது. அதனாலதான் சில பேர் இது எனக்கு லக்கி பென் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து வச்சிருப்பாங்க. அதனால நீங்க வந்து நீங்க மத்தவங்களுடைய பேனாவை வந்து பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு கஷ்டத்தையும் ஒரு துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும், ஒரு விதமான தாக்கத்தை அது வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அதை வந்து நீங்க பயன்படுத்திக்காதீங்க. அதுக்கு அடுத்ததாக வாட்ச், கை கடிகாரம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒருத்தவங்களுக்கு நீங்க பரிசா வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்றது நல்லது கிடையாது அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம கைகளுக்கு போட்டிருக்கக்கூடிய வாட்சையும் மத்தவங்க கூட நீங்க ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த எதிர்மறை ஆற்றல்கள் நமக்கு வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கர்ச்சீஃப்மே சில பேர் வந்து பரிசா வாங்கி கொடுப்பாங்க. அதை வந்து தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒருத்தவங்க பயன்படுத்தினதை கொஞ்ச நேரத்துக்கு இன்னொருத்தவங்க கூட கையில வச்சிருப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க கைகளை நம்ம பயன்படுத்தும் போது அந்த எதிர்மறை ஆற்றலானது நம்ம பயன்படுத்தும் போது நமக்கும் ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும் அப்படின்றதுனால வாஸ்து ரீதியாக இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து கண்டிப்பாக பகிரக்கூடாது. மத்தவங்க கிட்ட இருந்து இதை வாங்கவும் கூடாது. அப்படி வாங்கணும் அப்படின்னா வாழ்க்கையில நம்மளும் சில இன்னல்களை அனுபவிக்க நேரிடும் அப்படின்னு வாஸ்து ரீதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.